இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளில் தேவன் தாமே விதையையும் ஆகாரத்தையும் கொடுத்து நம்மை திருப்தியாக்குவாராக. என்று சொல்லுவோம். ஆண்டவரே, இந்த நாளில் விதையையும் ஆகாரத்தையும் நீர் கொடுக்கிறபடினால உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஏசாயாவின் புத்தகம் 55வது அதிகாரம் 10வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்திற்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதன் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ. அன்பானவர்களே, பவுல் இப்படியாக எழுதியிருக்கிறாரு, விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிற தேவன் என்று எழுதி வைத்திருக்கிறார். இந்த காலை வேளையில ஏசாயா சொல்லும் பொழுது இப்படியாக சொல்லுகிறாரு, ஒருவன் விதைக்கும் பொழுது தேவன் மழையை பெய்ய பண்ணுகிறார். அந்த மழையானது அந்த விதையை வளர்வதற்கு தேவையான ஒரு காரியமாக இருக்கிறது. விதையை கொடுத்தவர் மழையையும் கொடுப்பார். அன்பானவர்களே, விதையை கொடுக்கிறவர் தான் மழையையும் கொடுக்க முடியும். ஏனென்றால் விதை அவருடைய விதையை நான் விதைக்கும் பொழுது நிச்சயமாக அது வளர்வதற்கு தேவையான மழையையும் அவரே கொடுப்பார். ஹல்லேலூயா. வானத்திலிருந்து மாரியும் மழையும் பெய்து எப்படி அது விதையை முளைக்க பண்ணி, அப்ப விதையும் தேவனுடையது. ஏற்கனவே தேவன் உங்களுக்குள்ள விதைகளை விதைத்திருக்கிறார். இந்த நாள் தேவன் சொல்கிறார், உனக்கு நான் மழையையும் தருவேன். இந்த நாள் வரையில் உன் விதை மழை இல்லாததினால் வளரக்கூடாதா இருக்குமாக இருந்தால் இந்த நாள் தேவன் உனக்கு மழையை பெய்ய பண்ணுகிற நாளாய் மாறுவதாக. கைகள் எடுத்து சொல்லுங்க, ஆண்டவர், இந்த நாள் அநேக நாளாய் எனக்குள் விதைக்கப்பட்டவைகள் இன்னும் வளராமல் இருக்கிறது, உம்முடைய மழையை காண செய்யும் இந்த நாளில். ஹல்லேலூயா. தேவன் உங்களுக்கு மழையை கொடுத்து, நல்லா கவனிங்க, மழை வரும் பொழுது அது முளை கிளம்பி திரும்ப, ஹல்லேலூயா, விதைக்கிறவனுக்கு திரும்ப அதுதான் விதையாய் மாறுகிறது. எந்த தாவரமும் வளர்ந்து வரும் பொழுது அதனுடைய விதை அதற்குள்ளே திரும்ப இருக்கிறது. தேவன் கொடுத்த விதைகளை நீங்கள் விதைப்பீர்களாக இருந்தால் அது தேவனிடத்திலிருந்து மழையை பெற்று, தேவனிடத்திலிருந்து தேவையான சகலத்தையும் பெற்று, திரும்ப அது விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தை. எல்லாருமே விதைக்கிறவர்கள் அல்ல, கொஞ்சம் பேர் தான் விதைக்கிறாங்க பாருங்க. அந்த கொஞ்சம் பேர் விதைக்கிறதை அநேகம் பேர் சாப்பிடுகிறார்கள். இந்த நாள் தேவன் உங்களுக்கு விதையை கொடுத்திருக்கிறார். நீங்கள் விதைக்கும் பொழுது நிச்சயமாக தேவன் மழையை பெய்ய பண்ணுவார். மழை பெய்து அது மரமாக மலர்ந்து அது பலன் கொடுக்கும் பொழுது அநேகர் அதை புசிப்பாங்க. புசிக்கிறவர்கள் புசிப்பாங்க. விதைக்கிற உங்களுக்கு திரும்ப விதை கிடைத்தே ஆகும்.
இன்றைக்கு நீங்கள் விதையாகிய வசனத்தை வாஞ்சிப்பீர்களாக இருந்தால் நிச்சயமாய் அந்த விதையை நீங்கள் விதைக்கும் பொழுது தேவன் நிச்சயமாய் மழையை கொடுப்பார். கடையில் உள்ள விதைக்கு மழை ஒன்றும் செய்ய முடியாது. விதைக்கப்பட்ட விதைக்கு மழை மிக பிரயோஜனம் உள்ளதாய் மாறும். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்கள்ல விதைகள் அநேகமாய் இருக்கிறது, ஆனால் அவைகள் விதைக்கப்படவில்லை. விதைக்கப்படாததுனால மழை பெய்தாலும் பலன் இல்லாமல் இருக்கிறது. பாருங்க, கடைகளில் விதை விற்கிற கடைகள் நயமா விதைகள் இருக்கி, ஆனால் அது அவனுக்கு அல்லேலூயா மரமாய் வளர்வதில்லை. யாரோ ஒருவன் எடுத்து அதை விதைக்கும் பொழுது தேவன் அனுப்புகிற மழை அதற்கு பிரயோஜனம் உள்ளதாய் மாறுகிறது, அதை பலன் கொடுக்கும்படியாய் செய்கிறது. ஹல்லேலூயா. தேவ வார்த்தைகள் எவ்வளவுதான் வேதத்தில் இருந்தாலும் அந்த வார்த்தைகளை எடுத்து நாம் விதைக்கும் பொழுதுதான் தேவன் அனுப்புகிற மழை ஹல்லேலூயா அதை வளர பண்ணும். இந்த காலை வேளையில தேவன் உங்களுக்கு கொடுத்த அவ்வளவு விதை உங்களிடத்தில் இருக்கிறது. மழையும் தேவன் கொடுப்பார். நிச்சயமாக இன்னும் விதைகள் உங்களுக்கு பெருகும்படியாக. புசிக்கிறவனுக்கு அது ஆகாரமாய் மாறிவிடும், விதைக்கிறவனுக்கு திரும்ப விதை. ஒரு வார்த்தையை நீங்க தியானித்து பாருங்க. அந்த வார்த்தையிலிருந்து அநேக வார்த்தைகள் பிறப்பதை நீங்கள் அறிவீர்கள். அந்த வார்த்தையிலிருந்து அநேக காரியங்கள் உங்களுக்கு கிடைப்பதை நீங்கள் அறிவீர்கள். அது அநேகருக்கு பிரயோஜனமுள்ளதாய் மாறுவதை நீங்கள் அறிவீர்கள். ஹல்லேலூயா. கண்களை மூடி தேவன் கொடுத்த அந்த விதையை இன்றைக்கு நீங்கள் விதைக்க முற்படுங்க. நிச்சயமாய் மழை ஹல்லேலூயா கிடைக்கும். அது பிரயோஜனம் உள்ள மழையாய் மாறும். ஹல்லேலூயா. கண்களை மூடி ஆண்டவரே, இந்த நாளில் அநேக வார்த்தைகள் எனக்குள் இருக்கிறது, அதை எடுத்து ஜனங்களுக்குள்ள விதைக்க எனக்கு உதவி செய்யும். என் வாழ்க்கைக்காக விதைக்க உதவி செய்யும். என் பொருளாதாரத்துக்காக விதைக்க உதவி செய்யும். இந்த விதைகளை நான் விதைக்க விதைக்க எந்தெந்த இடங்களை விதைக்கிறோம் அங்கெல்லாம் நீ மழையை பெய்ய பண்ணுவீர். அவைகள் விளைந்து ஆண்டவரே பெரும் விளைச்சலை பெருக்கத்தை உண்டாக்கும் என்று விசுவாசிக்கிறேன். நீர் அப்படியே செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.